சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
காவல் ஐயாவே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எரிமலவாசனே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
கரிமலா ஏற்றமே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
கரிமலா ஏற்றமே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
முருகானதியே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எரிமலவாசனே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பம்பாவாசனே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சரங்குத்தி சரண பொன்னையப்பா.
எனக்கு என்ன தெரியும் போனு?
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சபரி கிட்டமே சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
அடி தொட்டு பாடுறோம் சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரண
சாமி பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. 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 சாமி பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு.